ஹலோ காய்ஸ், இந்த எம்மாடி ஆத்தாடி அப்படின்னு சொல்லி ஒரு டான்ஸ் குழுவினர் வந்து இருக்காங்க இல்லையா அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே, அவங்க இந்த வாரத்தோடைய வின்னர், ஓகேவா? ஸோ அதனால் பிக் பாஸ் அவர்கள் அவங்களுக்கு ரெண்டு அட்வான்டேஜ் வந்து கொடுத்தாங்க. ஒன்று வந்து கேப்டன்சி டாஸ்கில் வந்து பங்கேற்கலாம் அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீமில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தருடைய ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து தங்கலாம் அந்த ஃப்ரீ டாஸ்கில் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதை சொன்ன உடனே எல்லாரும் கை கால் புரியாமல் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருந்தும் எம்மாடி ஆத்தாடி கும்பல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றுச்சு. அது உங்களுக்கு நேற்றுக்கே வந்து தெரிஞ்சிருந்து. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் தங்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் வந்து வருது, ஓகேவா? ஆனால் பார்வதி வந்து கிளியராக வந்து இருக்காங்க, நம்மளுடைய அம்மாவை தான் இங்கே வந்து தங்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நேற்றுக்கே கமருதீன் கிட்டேயும் சொல்லிட்டாங்க. அண்ட் இன்றைக்கி காலையிலையும் கூப்பிட்டு வந்து சொல்கிறாங்க கமருதீன் கிட்ட, கமருதீன் உங்கள் ஃபேமிலியிலேருந்து யார் வருவாங்க, என்ன காரணத்துக்காக வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கமருதீன் வந்து சொல்கிறாப்புல, இல்லைம்மா எனக்கு வந்து அப்பா அம்மா வந்து கிடையாது, அக்கா தான் வரணும், அக்காவும் வேலைக்கு போயிடுவா, ஸோ அதனால் வந்து அவளும் வந்து தங்குற அளவுக்கெல்லாம் வாய்ப்புக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான், வரதே கஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து சொல்கிறாப்புல. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் வந்து இருக்கான், அவன் தான் மேபி வருவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த வீடியோ கால் வந்து வந்தாங்க இல்லையா, அந்த ஃப்ரெண்டை வந்து சொல்கிறாப்புல. அண்ட் அந்த ஃப்ரெண்டும் வந்து முழு நேரமாக வந்து இருப்பான் அப்படின்றதுக்கு எந்த கேரண்டியும் இல்லை, ஏன்னா அவனுக்கும் வந்து ஒர்க் இருக்கும், அவன் வந்து போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து சொல்கிறாப்புல. அப்போது எங்கள் அம்மாவை வந்து நான் இங்கே தங்க வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, அதை நான் கோ த்ரூ பண்ணி வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா அதை எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, அதை எப்படி எடுத்துக்க போகிறாங்க, நம்ம ரெண்டு பேர் விஷயமா இருக்கட்டும், இல்லை இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக வந்து அவங்க கோ த்ரூ பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து அதை பற்றி நான் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த சூழல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்களால புரிஞ்சிக்க முடியும், டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து இருக்காங்க அப்படின்னா. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் கிட்ட பார்வதி வந்து சொல்கிறாங்க. கமருதீன் என்ன சொல்கிறாருன்னா, ஓகே எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்கள் அம்மாவை கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கிட்டோம், பட் ஆதிரைக்கிட்டையும் கனிக்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கோ பேசிக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்வதிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைண்டு ஃபுல்லாகவே வந்து என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அது நல்லாவே அவங்களுக்கு வந்து புரியுது, ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு தப்பை வந்து எப்படியாவது நியாயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீனை இதே இடத்துல வந்து கழட்டி விட்டு போகணும் அப்படின்றதுலையும் அவங்க வந்து குறியாக வந்து இருக்காங்க. ஏன்னா நேற்றுக்கு நீங்கள் வந்து எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக பேசினதை மட்டும்தான் காமிச்சிட்டு இருப்பாங்க, டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த முரண்பாடுகளை வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, ஓகேவா? ஸோ ஒரு மாதிரி வந்து பேசியிருப்பாங்க பார்வதி. அதுக்கு வந்து கமருதீன் வந்து இங்கே பாரு, நீ இந்த மாதிரிலாம் பேசுகிறத வந்து நான் மூஞ்சில் கூட முழிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் கூட வந்து பண்ணிட்டு இருந்தாப்புல, சொல்லிட்டு இருந்தார், ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து காட்டப்படவே இல்லை. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்குள்ளே அந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை இங்கே முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது, ஓகேங்களா? இது என்னுடைய பர்சனலாக நான் யோசிக்கக்கூடிய விஷயம் பார்க்கும்போது, ஓகேங்களா? This is not a review இந்த விஷயத்தில், ஓகேவா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அம்மா உள்ளர வந்தாங்க அப்படின்னா ஸோ இதை பற்றி நம்ம வந்து சொல்லலாம், ஓகேவா? கமருதீனுடைய மேட்டரை பற்றி சொல்லலாம். ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து அது ரிசால்வ் பண்ணும் பொழுது மக்கள்கிட்ட அது போய் சேரும். அப்போ பார்வதியை வந்து நம்ம எப்படி பார்ப்போம், ஐயோ பார்வதி நல்ல பொண்ணு தான்பா, என்ன அவங்க அம்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி பேசிட்டாங்க, கமருதீனும் பார்வதியால் சேர முடியாது அப்படின்ற ஏதோ சம்திங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனுக்குள்ளேயே நடத்தணும் அப்படின்றது தான் பார்வதியோடைய பிளானிங்காக வந்து இருக்குது. அண்ட் ஒன் மோர் என்னென்னா, நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அண்ட் நான் வந்து அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் பார்வதி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதனை தொடர்ந்து வந்து கனிக்கிட்ட கூப்பிட்டு பேசுகிறாங்க. கனி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து வரணும்னு நான் நினைக்கிறேன், இங்கே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து நடந்திருக்கு எனக்கு, கமருதீனுக்கு, அப்புறம் லவ் மேட்ரு இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் எங்கள் அம்மா எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஸோ அதனால் வந்து நான் அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து டைம் வந்து பத்தாது. ஓகேவா? டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருந்துச்சு அப்படின்னா இந்த சூழல் எப்படி இருக்குது, ஒருத்தரை ஒருத்தரை நம்ம எப்படி பார்த்துக்கிறோம், எப்படி பேசிக்கிறோம், எப்படி வந்து நம்ம நடைமுறைப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களால வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ அப்போ என்னுடைய பிரச்சனையும் அவங்களால புரிஞ்சிக்க முடியும். கனி, நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கனி வந்து கிளியராக வந்து சொல்கிறாங்க, இல்லைம்மா என்னால் முடியாது, ஏன்னா வந்து என்னுடைய பிள்ளைகளை வந்து நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், அவங்கள வந்து இங்கே வந்து வச்சு பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டாக கூட வந்து இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் கன்னிங் கனி அப்படின்றவங்க கொஞ்சம் வெளியே வராங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன தான் சொல்லி அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அரை மணி நேரம் சொன்னாலே அவங்க புரிஞ்சிக்க போகிறதில்ல, இருபத்தி நாலு மணி நேரம் சொன்னாலும் புரிஞ்சிக்க போகிறதில்ல. ஸோ அதனால் அதை கை விட்டுட்டு அதை விட்டுருங்க, எனக்கு இது ரொம்ப முக்கியம், நான் ஒரு டாஸ்க்காகவே ரொம்ப குஷி ஆகிட்டேன் அந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து எங்கள் குழந்தை குழந்தைங்களை வந்து தங்க வைக்கணும் அப்படின்றதுல. ஸோ அதனால் வந்து எனக்கு அது வேணும் அப்படிங்கிற மாதிரி கனி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வேறு வழியே இல்லை, ஓட்டிங்ஸ் போயிடலாமா அப்படின்னு சொல்லி கனி கேட்கும்போது ஓட்டிங்ஸ் எல்லாம் வேணவே வேணாம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க பார்வதி. ஏன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, ஓட்டிங் பக்கம் மட்டும் போயிடாத, ஓட்டிங் பக்கம் போயிட்டா அப்படின்னா மொத்த பேரும் வந்து கனிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவானுங்க. ஸோ அந்த பக்கம் போகக்கூடாது, ஓட்டிங் இல்லாமல் வேறு எதுனாலையும் பேசுகிறதோ இல்லை வேறு ஏதாவது சம்திங் வந்து பண்ணி நீங்கள் ஒரு முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதனை தொடர்ந்து பிக் பாஸ் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணுறாப்புல, நீங்கள் சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வந்துட்டு சொல்லுங்கள், எந்தோடைய யாருடைய ஃபேமிலி வந்து இந்த வீட்டுக்குள்ளே தங்க போகிறாங்க டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போது ஆதிரை, கமருதீன், அப்புறம் கனி, பார்வதி இவங்கெல்லாம் வந்து டிஸ்கஷனுக்குள்ளர போகிறாங்க. ஓகேவா? கமருதீனை பற்றி நம்ம தெரியும். ஓகேவா? அவருக்கு வந்து ஃபேமிலியில் அவங்க அப்பா அம்மா இல்லை அப்படின்றது, அக்காவும் வரமாட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாப்புல. அவங்க ஃப்ரெண்டு வந்தாலையும் ஒன் டே தங்குறது அப்படிங்கிறது கஷ்டமான விஷயம் அப்படின்றதையும் வந்து சொல்லிட்டாப்புல. கமருதீன் என்ன சொல்லிட்டாருன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு வந்து தங்கினாலையும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். But end of the day நீங்கள் என்ன முடிவு பண்ணி சொல்கிறீங்களோ அதை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எனக்கு என்னவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் என் ஃப்ரெண்டு என் கூட வந்து எப்பயுமே நிற்பான், அப்படிப்பட்ட ஒரு ஆள், அவன் இங்கே தங்கினானா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல ஃபஸ்ட்டு. ஆனால் இரு மனசாக தான் சொல்கிறாரு, ஓகே எனக்கு வேணாப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கனி அவர்களை கேட்கும்போது கனி அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை, எங்கள் என்னுடைய குழந்தைகள் வந்து வரணும், அவங்க வந்து இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணணும். ரொம்ப நாட்கள் நாங்கள் வந்து இருந்து தனியாக இருந்து நாங்கள் பிரிஞ்சு இருந்தெல்லாம் நாங்கள் இரு பழக்கமே கிடையாது. But for the first time நாங்கள் வந்து இருந்திருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப நாள் கழித்து இந்த இடத்துல நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ அதனால் வந்து என் குழந்தைகள் வரணும் அப்படின்ற மாதிரி கனி வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக ஆதிரை வந்து எமோஷ்னல் ஆகி அழவே ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு லிமிட்டுக்கு அப்புறம். ஏன்னா அவங்க என்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா, நான் நிறைய விஷயங்களை வந்து கோ த்ரூ பண்ணியிருக்கேன் பார்வதி சொல்கிற மாதிரி. ஏன்னா பார்வதிக்கு என்னெல்லாம் நடந்துச்சோ அதை விட மோசமான முறையில் எனக்கெல்லாம் நடந்துச்சு. அதுவும் நான் வெளியே போயிட்டுலாம் பார்த்துட்டு வந்திருக்கேன், ரொம்ப ஒஸ்ட்டாக போயிருக்கு என்னுடைய பேரெல்லாம். ஸோ அதெல்லாம் நான் வந்து காப்பாற்றணும்னு சொல்லி தான் நான் ரிட்டன் வந்தேன். ஆனால் வந்ததுக்கப்புறமும் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு வந்து தெரியாது, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் கூட எங்கள் அம்மா இருக்காங்கல்ல, அவங்க எங்கள் அம்மாவை வந்து நான் எந்த இடத்துக்குமே பெருசாக கூட்டிகிட்டு போனதே கிடையாது. எங்கள் அம்மாவுக்காக நாங்கள் பெருசாக எதுவுமே பண்ணதே கிடையாது. எத்தனையோ நாள் வந்து காசு இல்லாமல் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமலாம் கூட வந்து இருந்திருக்கேன். பட் நான் சென்னையிலே வந்து இருந்திருக்கேன், அம்மா கிட்ட போய் கூட நான் பார்க்காம. ஏன்னா திடீர்னு ஏதோ ஒரு வேலை வந்தால் கூட நம்ம போய் டக்குன்னு செய்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணி பார்த்துருக்கேன். தமிழ்நாடு முழுக்க கூட அவங்கள எங்கேயுமே கூட்டின்னு போனதே வந்து கிடையாது. ஸோ அதனால் அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜை செட் பண்ணுற மாதிரி நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். வயசும் ஆயிடுச்சு அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆதிரை வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. நான் அழுவும் செய்கிறாங்க. ஓகேவா? பார்வதி என்னத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா, அகைன் அண்ட் அகைன் கமருதீனுக்கும் எனக்கும் பிரச்சனை, எங்கள் அம்மா வந்தால் பயங்கர கோவப்படுவாங்க, அது எப்படி அவங்க ஏற்றுக்கினாங்கன்னு தெரியல, அவங்க நிறைய கோ த்ரூ பண்ணுவாங்க, அந்த ரிலேஷன்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து எனக்கு இது வந்து ஒத்து வருமானு புரியல, கொஞ்சம் எனக்கு டைம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க பார்வதி. பார்வதி மறுபடியும் மறுபடியும் அந்த கமருதீனுடைய விஷயத்துக்கே தான் மறுபடியும் மறுபடியும் வந்து வந்துட்டு இருக்காங்க. இவ் இதே ஆள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபோர் வீக்ஸ் ஃபைவ் வீக்ஸ் முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் என்ன பேசுகிறேன், நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றதுக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஓகேவா? ஸோ நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தா மட்டும் போதும், எங்கள் அம்மாவுக்கு நான் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு வந்து இருந்தால் போதும், அவங்களுக்கு நான் உண்மையாக இருந்தால் போதும், அவங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னால்தான் பார்வதி. ஓகேவா? பட் இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து என்னாச்சுன்னுலாம் தெரியல, அதுக்காக பயங்கரமாக பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாங்க அப்படிங்கிறது சுத்தமாக வந்து புரியவே இல்லை. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஷோன்னு தெரியும், இங்கே வந்து இப்படி நடந்தாக்கா இது போய் வெளியே அப்படி போய் சேரும் அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் ஒரு விஜேவாக இருக்கீங்க, என்ன பேசுனா எப்படி போய் சேரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பட் இருந்தாலும் அவங்க அப்படி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து நிரபராதிரி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இல்லை இல்லை எங்கள் அம்மாவுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும், எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்கனாக்கா அது யாருமே அக்செப்டே பண்ணல. சரி, அதுக்கப்புறம் அங்கிருந்த நம்ம தலைவர் வினோத்து, விக்ரம், அப்புறம் இவங்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணி குச்சி ஒரு மூணு குச்சி இருக்குது, இந்த மூணு குச்சியில் எந்த குச்சி நீங்கனாலையும் செலக்ட் பண்ணுங்கள், அதில் சின்ன குச்சி யார் செலக்ட் பண்ணுறீங்களோ அவங்களுடைய ஃபேமிலி வந்து வரட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கனி அவர்கள் ஒரு குச்சி வந்து எடுக்கிறாங்க, அதுவும் லென்த்தாக இருக்குது. அப்புறம் பார்வதி ஒரு குச்சி எடுக்கிறாங்க, அதுவும் லென்த்தாக இருக்குது. ஸோ ஃபைனலாக ஆதிரை அழுதுகிட்டே வந்து எடுக்கிறாங்க, அந்த குச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ ஆதிரியோடைய ஃபேமிலி தான் வந்து இங்கே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிரூபணம் ஆகிடுச்சு. அண்ட் பிக் பாஸ் கிட்டையும் வினோத் அவர்கள் வந்து சொல்லிட்டாப்ல. ஓகே, ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கனிக்கு ஒரு டவுட் வந்துடுச்சு. என்ன வந்துடுச்சு அப்படின்னா, இன்கேஸ் ஆதிரை எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டா அந்த பாஸை வந்து எனக்கு கொடுப்பாங்களா, அதாவது அந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து அந்த ஸ்பெசிலிட்டிஸை வந்து எங்களுக்கு தருவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு டவுட் வந்து வந்திருக்கு. மேபி ஆதிரை நிஜமாவே எவிக்ட் ஆகி வெளியே போக போகிறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவங்களே அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிறாங்கன்னா இது வந்து ஒரு சர்ப்ரைஸ் அண்ட் ப்ரீசியஸான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம அடுத்த சீசனுக்கும் கடத்தி கொண்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரியும் நினைப்பாங்க. இன்கேஸ் ஆதிரை எவிக்ட் ஆகி வெளியே போனாங்க அப்படின்னா, இல்லை இன்னொருத்தருக்கு வந்து சான்ஸ் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, யார் வந்து டிசர்வ்டு, எந்த ஃபேமிலி வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரையிலையும் பார்வதி இதை வச்சு கூட ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.